மறுமை ஏற்று வாழக்கூடிய மக்கள் என்ன விடயத்திலே தன்னை சிறந்தவர்களாக மாற்றிக்கொள்ள வேண்டும், அல்லாஹும் அல்லாஹுடைய தூதரும் எந்த மனிதர்களை சிறந்தவர்களாக காட்டுகின்றார்கள், எந்த அடிப்படையில் வாழ்ந்தோம் என்று சொன்னால், என்ன பண்புகளை நாங்கள் சுமந்தோம் என்று சொன்னால் அல்லாஹ்விடத்திலும் அல்லாஹுடைய தூதரிடத்திலும் சிறந்தவராக மாற முடியும் என்பதை இஸ்லாம் என்ன செய்கின்றது, நமக்கு வழிகாட்டுகின்றது.
أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன் அல்ஹம்துலில்லாஹ் இன் அல்ஹம்துலில்லாஹி நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அஅமாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுض்லில்ஹு ஃபலா ஹாதிய லஹு. வ அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பஅத். ஃபகத் கால அல்லாஹு தஆலா ஃபில் குர்ஆனில் கரீம் بعد أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. وقال نبينا صلى الله عليه وسلم فإن أصدق الحديث كتاب الله وأحسن الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. புகழ் அனைத்தும் அல்லாஹுக்கே உரித்தாகட்டும். அவனுடைய சாந்தியும் சமாதானமும் அமைதியும் கிருபையும் எம் உயிரிலும் மேலான சத்திய தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களின் மீதும், அன்னவர்களின் வாழ்க்கை வழிமுறைகளை அனுதினம் பின்பற்றி வாழ்ந்த சத்திய சஹாபாக்கள், சஹாபிய பெண்மணிகள், வாழ்ந்து மரணித்தவர்கள், வாழ்ந்து கொண்டிருக்கும் நல்லோர்கள் அனைவர்களின் மீதும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. அல்லாஹனுடைய அருட்பெரும் கிருபையினால் ஃபர்லான தொழுகைகளுக்கு பின்னால் மிக சிறப்பான தொழுகையாக காட்டித்தரப்பட்ட இரவு நேர தொழுகையை நாம் முடித்ததற்கு பின்னால் இந்த இடத்திலே அமர்ந்திருக்கின்றோம். இந்த நல்ல சந்தர்ப்பத்திலே இவ்வாரத்துக்கான தலைப்பாக இஸ்லாம் கூறும் சிறந்தோர் என்ற தலைப்பினூடாக இஸ்லாம் சொல்லிக் காட்டக்கூடிய அல்லாஹும் அல்லாஹுனுடைய தூதரும் அடையாளப்படுத்திய சிறந்த மனிதர்கள் சம்பந்தமாக நாங்கள் அறிந்து கொள்ள இருக்கின்றோம். நாம் பேசக்கூடிய கேட்கக்கூடிய இந்த விடயங்கள் நம்மையும் அந்த சிறந்தோர்களுடைய பட்டியலில் சேர்க்க வேண்டும் என்று பிரார்த்தனை செய்வதோடு, அந்த சிறந்தோர்களுடைய பட்டியலில் வாழ்ந்து நாங்கள் மரணிப்பதற்காக வேண்டி இந்த உலகத்தில் பல முயற்சிகளையும் நாங்கள் எடுக்க வேண்டியிருக்கின்றது. பொதுவாக நாம் வாழக்கூடிய இந்த உலக வாழ்க்கையில் மனிதர்கள் பல்வேறுபட்ட நோக்கங்களோடும் இலக்குகளோடும் பயணம் செய்யக்கூடிய காட்சிகளை நாங்கள் பார்க்கின்றோம். அவ்வாறு பயணம் செய்து கொண்டிருக்கக்கூடிய சந்தர்ப்பத்தில் தனக்கு கிடைக்கக்கூடிய பாராட்டுகளின் மூலமாக ஒரு மனிதனுடைய பாராட்டை பெற்றதற்கு பின்னால் மிகப்பெரிய அளவிற்கு நம்மை அந்த பாராட்டுகள் சந்தோஷத்தின் அடிப்படைக்கு இட்டு செல்லக்கூடிய காட்சிகளையும் கண்களினூடாக பார்க்க முடிகிறது. ஒரு சமூகத்தில் வாழக்கூடிய ஒரு மனிதர் இன்னொரு மனிதரை சிறந்தவர் என்று சொல்லக்கூடிய நேரத்தில், இவர் நல்லவர் என்று கூறக்கூடிய நேரத்தில், அந்த மனிதருக்கு அதன் மூலமாக ஏற்படக்கூடிய அந்த சந்தோஷத்திற்கும் அந்த பாராட்டினுடைய அந்த உச்சத்திற்கும் அவரினால் சொல்ல முடியாத அளவுக்கு மகிழ்ச்சியை அடையக்கூடிய சூழ்நிலைகளை நாங்கள் கண்டு கொண்டிருக்கின்றோம். இவ்வாறான சந்தர்ப்பத்தில் ஒருவர் உலகத்திலே சிறந்தவர் என்று சொல்லக்கூடிய நேரத்தில் அதற்காக வேண்டி பல காரணங்கள் கூறப்பட்டு அந்த சிறந்தவர்களுடைய பட்டியலில் நாமும் சேர வேண்டும் என்பதற்காக வேண்டி அந்த காரணங்களை ஒரு இலக்காக கொண்டு சில மனிதர்களுடைய பயணங்களும் அமைந்திருக்கக்கூடியதை நாங்கள் பார்க்க முடிகின்றது. அந்த அடிப்படையில் உதாரணமாக சொல்வதாக இருந்தால், ஒரு மாணவனை எடுத்துக்கொண்டோம் என்றால், ஒரு பாடசாலையில் இருக்கக்கூடிய ஒரு மாணவன், அந்த மாணவனை என்ன செய்கின்றார்கள், அந்த பாடசாலையில் கற்பிக்கக்கூடிய அதிபர் ஆசிரியர்கள் ஒரு சிறந்த மாணவன் என்று சொல்கிறார்கள் என்று சொன்னால், அந்த மாணவனுடைய கற்றல் திறமையும் அந்த மாணவனுடைய ஒழுக்க விழுமியங்களையும் வைத்துதான் அந்த மாணவரை சிறந்தவராக என்ன செய்வார்கள், அந்த ஆசிரியரும் அதிபரும் சொல்வார்கள். அதே போல ஒரு நிறுவனத்திலே ஒருவர் வேலை செய்கின்றார். அப்படி ஒரு நிறுவனத்திலே வேலை செய்யக்கூடிய ஒரு மனிதரை அந்த நிறுவனத்தை சார்ந்தவர்கள் இவரை சிறந்தவர் என்று சொல்வதாக இருந்தால் அந்த நிறுவனத்திலே அவர் பார்க்கக்கூடிய வேலையில் ஈடுபாட்டோடு செயற்பட வேண்டும். என்ன வேலைகளை அவர்களுக்கு கொடுக்கப்படுகின்றதோ அந்த கொடுக்கப்படக்கூடிய அந்த வேலைகளை உரிய நேரத்திற்கு முடித்து கொடுக்கக்கூடியவராக இருக்க வேண்டும். அதே போல லீவுகள் எடுக்காமல் தொடர்ச்சியான முறையில் என்ன செய்ய வேண்டும், அவர் அவருடைய அலுவலகத்திற்கு வருகை தரக்கூடிய ஒருவராக இருக்க வேண்டும். இப்படியான முறையில் ஒருவர் இருந்தார்கள் என்று சொன்னால் அந்த அலுவலகத்தை சார்ந்தவர்கள் என்ன சொல்லுவாங்க, இந்த மனிதர் வந்துட்டு ஒரு சிறந்த மனிதர், இவர் வந்துட்டு என்ன செய்யறாரு, நல்ல முறையில வேலை பார்க்கிறாரு, இவருடைய வேலை வந்துட்டு தரமான வேலையாக இருக்கிறது என்று சொல்லக்கூடிய அடிப்படையில அவரை சிறந்தவர்களாக என்ன செய்வாங்க, உதாரணம் காட்டுவார்கள். அதே போல ஒரு குடும்பத்தை சார்ந்த ஒரு மனிதரை நாங்கள் எடுத்துக்கொண்டால் அந்த குடும்பத்திடத்திலே, அவருடைய மனைவியர்களிடத்திலே, அவருடைய பிள்ளைகளுடைய அந்த விடயத்திலே, அவருடைய குடும்ப உறுப்பினர்களுடைய அந்த விடயங்களிலே ஒரு மனிதர் என்ன செய்கிறாரு, நட்பண்புகளோடும் இஸ்லாம் என்ன அடிப்படையில் வாழ சொல்லியிருக்கின்றதோ அந்த அடிப்படையிலே அவருடைய வாழ்வை அவர் அமைத்துக் கொண்டார் என்று சொன்னால் அந்த குடும்பத்தை சார்ந்தவர்கள் என்ன செய்வாங்க, இவர் குடும்ப உறுப்பினர்களில் இவர் சிறந்த ஒரு மனிதர், நல்ல நற்குணம் உள்ள ஒரு மனிதர், மக்களுக்கு உதவி செய்யக்கூடிய பண்புடையவர், அதே போல இவருடைய வாழ்க்கையிலே இவர் ஒரு சமூகத்திலே சிறந்த மனிதராக இருக்கிறார் என்று சொல்லி என்ன செய்வாங்க, குடும்ப உறுப்பினர்கள் அவரை சிறந்தவர் என்று அடையாளம் காட்டுவார்கள். இப்படி உலகத்திலே ஒருவர் சிறப்பினுடைய அந்த விடயத்தை அடைந்து கொள்ள வேண்டும் என்று சொன்னால், ஒரு மனிதனுடைய வாயினால் ஒருவர் சிறப்பானவர் என்று சொல்லப்பட வேண்டும் என்று சொன்னால் அதற்கு பல காரணங்கள் சொல்லப்படக்கூடிய சூழ்நிலைகளை நாங்கள் என்ன செய்கின்றோம், நிதர்சனமாக நாங்கள் பார்த்து கொண்டிருக்கிறோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதே போன்று மறுமை ஏற்று வாழக்கூடிய மக்கள் என்ன விடயத்திலே தன்னை சிறந்தவர்களாக மாற்றிக்கொள்ள வேண்டும், அல்லாஹும் அல்லாஹுடைய தூதரும் எந்த மனிதர்களை சிறந்தவர்களாக காட்டுகின்றார்கள், எந்த அடிப்படையில் வாழ்ந்தோம் என்று சொன்னால், என்ன பண்புகளை நாங்கள் சுமந்தோம் என்று சொன்னால் அல்லாஹ்விடத்திலும் அல்லாஹுடைய தூதரிடத்திலும் சிறந்தவராக மாற முடியும் என்பதை இஸ்லாம் என்ன செய்கின்றது, நமக்கு வழிகாட்டுகின்றது. அப்ப இஸ்லாம் சொல்லக்கூடிய அந்த சிறந்தோர்களுடைய பண்புகளையும் அந்த நடத்தைகளையும் நம்முடைய வாழ்க்கையில் கொண்டு வரக்கூடிய சந்தர்ப்பத்தில் அந்த மனிதர்கள் என்ன செய்வாங்க, அல்லாஹ்விடத்திலும் அல்லாஹ்வுடைய தூதரிடத்திலும் சிறந்த மனிதர்களாக மாறுவார்கள். உலகத்தில் ஒருத்தருக்கு பாராட்டு கிடைக்கின்றது, ஒரு மாணவனுக்கு பாராட்டு கிடைக்குது, ஒரு குடும்பத்தில் இருக்கக்கூடிய ஒரு மனிதருக்கு பாராட்டு கிடைக்கின்றது, அல்லது சமூகத்தில் அவர் நடந்து கொள்ளக்கூடிய நடத்தையை வைத்து ஒருவரை சிறந்தவர் என்று ஒருவர் பாராட்டுகிறார்கள் என்று சொன்னால் இது நிரந்தரமான பாராட்டு கிடையாது, நிரந்தரமான சிறப்பு கிடையாது. அவர் என்ன செய்வாரு, சில வேளைகளில் யாரின் மூலமாக பாராட்டப்பட்டார்களோ, யாரின் மூலமாக சிறப்பித்து சொல்லப்பட்டார்களோ அவர்களுடைய வாயினாலேயே தூற்றக்கூடிய சூழ்நிலைகள் கூட ஏற்படும். ஏன் காரணம், அந்த மக்களுக்கு பிடிக்காத வேலைகளை செய்யக்கூடிய நேரத்தில், அந்த மக்களுடைய எண்ணத்திற்கு மாற்றமாக நடக்கக்கூடிய நேரத்தில், ஒருவருடைய அந்த எதிர்பார்ப்புக்கு மாற்றமான முறையில் அவர் சமூகத்திலே செயற்படக்கூடிய நேரத்தில் அந்த மனிதருடைய நோக்கங்கள், அந்த எண்ணங்கள் கூட மாறுவதற்கு வாய்ப்பு இருக்கின்றது. ஆனால் அல்லாஹும் அல்லாஹ்வுடைய தூதரிடத்திலும் ஒருவர் சிறந்தவராக மாற வேண்டும் என்ற முயற்சியில் ஒருவர் தன்னுடைய வாழ்க்கையில் இஸ்லாம் சொல்லக்கூடிய சிறந்தோர்களுடைய பண்புகளை ஒருவர் சுமக்கிறார் என்று சொன்னால் மறுமையினுடைய வாழ்க்கை அவர் அடையக்கூடிய சந்தர்ப்பத்தில் நிரந்தரமான சிறந்தவர்களுடைய பட்டியலில் அவர்களை அல்லாஹ் சேர்த்து விடுகின்றான். அதற்கான முயற்சி தான் நாங்கள் அதிகமான முறையில் எடுக்க வேண்டும். ஏனென்று சொன்னால் இன்னைக்கு நாங்கள் மறுமையை நம்பியவர்களாக வாழ்கின்றோம். ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் மரணம் நிகழ்ந்ததற்கு பின்னால் அந்த மனிதனுக்கு நிரந்தரமான மறுமையினுடைய வாழ்க்கை என்ன செய்ய இருக்கிறது, ஆரம்பிக்க இருக்கின்றது. இந்த நிரந்தரமான மறுமை வாழ்க்கைக்காக வேண்டி ஒரு மனிதன் இந்த உலக வாழ்க்கையிலே என்னென்ன விடயங்களை தேடிக்கொள்ள வேண்டுமோ அதை அதிகமான முறையில் தேடிக்கொள்ள வேண்டும். அந்த மறுமையினுடைய வெற்றியை அடைவதற்கு என்னென்ன விடயங்கள் எல்லாம் இஸ்லாத்தின் மூலமாக வழிகாட்டப்பட்டிருக்கின்றதோ அந்த வழிகாட்டுதல்களை ஒரு மனிதன் எடுத்து நடக்கக்கூடிய சந்தர்ப்பத்தில் தான் அந்த மனிதர் அல்லாஹ்விடத்திலும் அல்லாஹ்வுடைய தூதரிடத்திலும் சிறந்த மனிதராக மாறுகின்றார். அப்படியான முறையில அல்லாஹ்விடத்திலும் அல்லாஹ்வுடைய தூதரிடத்திலும் சிறப்பானவர்களாக மாறிய பண்புகளை கொண்ட சில பண்புகளை கொண்ட மனிதர்களை இஸ்லாம் என்ன செய்கின்றது, அடையாளப்படுத்துகின்றது. அந்த பண்புகளை நமக்குள் கொண்டு வருவதற்கு நாங்கள் முயற்சி செய்ய வேண்டும். இந்த வாரம் முழுக்க அந்த பண்புகள் சம்பந்தமாக ஒவ்வொன்றாக நாங்கள் அறிந்து கொள்ள இருக்கிறோம். அதுல முதலாவது பண்பாக இஸ்லாமிய மார்க்கத்திலே முதலாவது சிறந்தவர்களுடைய பட்டியலில் அல்லாஹ் யாரை சேர்க்கின்றான், அல்லாஹ்வுடைய தூதர் யாரை சேர்க்கிறார்கள் என்று பார்க்கக்கூடிய சந்தர்ப்பத்தில் இறை நம்பிக்கை கொண்ட மக்கள் அல்லாஹும் அல்லாஹ்வுடைய தூதரும் இஸ்லாத்திலே முதலாவது சிறந்தவர்களுடைய பட்டியலில் அவர்களை சேர்க்கின்றார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு சில குர்ஆனுடைய வசனங்கள் இறக்கப்படுகின்றது. எந்த அளவுக்கு அல்லாஹ் அந்த குர்ஆனுடைய வசனத்திலே சொல்லி காட்டுகிறான் என்று சொன்னால், வல அப்து முஅமினுன் கைரும் மின் முஷ்ரிக்கின் வலவ் அவ்ஜபக்கும். அல்லாஹு தாலா திருமறை குர்ஆன்ல சொல்லக்கூடிய நேரத்தில் அல்லாஹ்வை இணை வைக்கக்கூடியவர்கள் உலகத்தில் பிரம்மாண்டமான முறையில் வாழ்வார்கள். அவங்களுக்கு நல்ல வாழ்வாதாரங்கள் கொடுக்கப்படும், நல்ல பசுந்தான ஒரு வாழ்க்கை உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருப்பார்கள். இப்படியான மனிதர்கள் உங்களை கவர்ந்தாலும், அல்லாஹ்வுக்கு இணை வைக்கக்கூடிய மனிதர்களை நீங்கள் உலகத்திலே சிறந்தவர்களாக பார்த்தாலும், அல்லாஹ்விடத்தில் யார் சிறந்தவர் என்று சொன்னால் ஒரு அடிமையாக இருந்து ஒரு மனிதர் என்ன செய்கிறாரு, இறை நம்பிக்கை கொண்டவராக இருக்கிறார். அப்படியான மனிதர் அல்லாஹ்விடத்தில் சிறந்தவராக இருக்கிறார் என்று திருமறை குர்ஆனின் மூலமாக அல்லாஹு தாலா சொல்லி காட்டுகிறான். அப்ப அல்லாஹு தாலா ஒரு மனிதர் உலக வாழ்க்கையினுடைய அந்த வெளி தோற்றங்களை பார்த்தோ, உலகத்திலே வாழக்கூடிய சந்தர்ப்பத்திலே அதிக பண வசதி உடையவர்களாக இருக்கிறார்கள் என்பதை பார்த்தோ அல்லாஹ் வந்துட்டு இந்த சிறப்பை கொடுக்கவில்லை. அந்த சிறப்பை அந்த அடிமை எதன் மூலமாக அறிந்து கொள்கிறார் என்று சொன்னால் அல்லாஹ்வுடைய இறை நம்பிக்கையின் மூலமாக அறிந்து கொள்கிறார். உலகத்தில் நாங்கள் நிதர்சனமாக பார்க்கக்கூடிய விஷயங்கள், சில மனிதர்கள் என்ன செய்யறது, சில மனிதர்கள் யோசிக்கக்கூடிய விடயம் என்னன்னு சொன்னா, நாங்கள்லாம் என்ன செய்யறோம், அல்லாஹ் வணங்குறோம், வணக்க வழிபாடுகள் நாங்கள் மேற்கொள்கின்றோம், அல்லாஹ்வுடைய இறை நம்பிக்கை சுமந்தவர்களாக நாங்கள் இருக்கிறோம், எங்களை விட அதிகமான முறையில ஒரு நல்ல வாழ்க்கை வாழ்கின்றார்கள் யார் என்று பார்த்தால் அல்லாஹ்வுக்கு இணை வைக்கக்கூடிய மக்கள் தான் வாழ்றாங்க. அல்லாஹ்வை யாரெல்லாம் இணை வைத்து அவனுக்கு மன அவனை மறுக்கக்கூடிய மக்களாக இருக்கின்றார்களோ அவர்கள் தான் சந்தோஷத்தில் திளைத்துக் கொண்டிருக்கிறார்கள். நமக்கெல்லாம் ஒரு நல்ல வாழ்க்கை கிடையாது என்ற அடிப்படையில் நாங்கள் யோசித்துக் கொண்டிருப்போம். ஆனால் அல்லாஹு தாலா சொல்லி காட்டுகிறான், இந்த மக்களினுடைய வாழ்க்கையை விடவும் இந்த மக்கள் சிறப்பானவர்களாக சமூகத்திலே காட்டப்பட்டாலும் அல்லாஹ்விடத்தில் யார் சிறந்தவர்களாக இருக்கிறார்கள் என்று சொன்னால், ஒரு அடிமையாக இருந்து ஒரு இறை நம்பிக்கை சுமந்த ஒரு மனிதன் இருப்பார் என்று சொன்னால், அல்லாஹ்வை ஈமான் கொண்ட நிலைமையில் ஒரு மனிதர் இருப்பார் என்று சொன்னால், அவர் அடிமையாக இருந்தாலும் அல்லாஹ்விடத்தில் அவர்தான் சிறந்தவர் என்பதை அல்லாஹு தாலா என்ன செய்கின்றான், அடையாளப்படுத்தி சொல்லி காட்டுகிறான். அப்ப உலக வாழ்க்கையில ஒருத்தரை பார்த்து நாங்கள் என்ன செய்து விட முடியாது, இவர் சிறந்தவர் என்று நாங்கள் முடிவெடுத்து விட முடியாது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதைத்தான் மிக அழகான முறையில் அவங்களுடைய வாழ்க்கை வரலாறுகளில் சில இடங்களில் நமக்கு புரிய வைக்கின்றார்கள். எந்த அளவுக்கு என்று சொன்னா, உலகத்தில் ஒரு நல்ல மனிதர் இருக்கிறார். உதாரணமா சொல்றதாக இருந்தா, ஒருவர் என்ன செய்யல, அல்லாஹ்வை அவர் ஏற்றுக்கொள்ளல. உலகத்தில் என்ன செய்யல, ஒருத்தர் அல்லாஹ்வை ஏற்றுக்கொள்ளல, அல்லாஹ்வுக்கு இணை வச்சு கொண்டிருக்கிறார். அதே மாதிரி அல்லாஹுவை அன்றி மற்ற மக்களை ஒருவர் வணக்க வழிபாடு செய்து கொண்டிருக்கிறார். அல்லாஹ்வை மறுக்கக்கூடிய வாழ்க்கை தான் அவருடைய வாழ்க்கையாக உலகத்தில் இருக்கின்றது. இப்படியான ஒரு மனிதர் என்ன செய்யறாரு, சமூகத்தில் சிறந்தவராக இருக்கிறார். உலகத்துல சமூகத்தில் என்ன செய்யறார், ஒருத்தர் சிறந்தவராக இருக்கிறார். அவரை போல நல்ல வார்த்தைகள் பேசக்கூடியவங்க யாரும் இருக்க மாட்டாங்க. அவரை போன்று நற்காரியங்கள் செய்யக்கூடியவர்கள் யாரும் இருக்க மாட்டார்கள். அதே மாதிரி அவரை போன்று ஏழை எளியவர்களுக்கு உதவி செய்யக்கூடியவர்கள் யாரும் இருக்க மாட்டார்கள். இதே போல அந்த மனிதர் தான் என்ன செய்வார், சமூகத்தில் வாழக்கூடிய மக்களினால் கூட சிறந்தவர் என்று அவர் போற்றப்படுவார். இப்படியான ஒரு வாழ்க்கை ஒருத்தர் வாழ்றாருன்னு சொன்னா நாமளும் என்ன செய்வோம், அவரை சமூகத்தில் சிறந்தவர் தான் சொல்லுவோம். ஒரு அந்நியராக இருந்தால் கூட, ஒரு அந்நிய மதத்தை சார்ந்தவராக இருக்கிறாரு, ஒரு சகோதர இனத்தை சேர்ந்த ஒரு மனிதராக அவர் இருக்கிறாரு, ஆனா வந்துட்டு அவரிடத்துல எந்த ஒரு கெட்ட பண்பும் கிடையாது, மக்களுக்கு அநியாயம் நினைக்காத ஒருத்தராக இருக்கிறாரு, நம்முடைய மார்க்கத்திற்கு கூட அவர் என்ன செய்யறாரு, பலதரப்பட்ட உதவிகளை அவர் செய்யறாரு. ஆனா வந்துட்டு என்ன செய்யல, நம்முடைய மார்க்கத்தை அவர் ஏற்றுக்கொள்ளல. இப்படியான முறையில் ஒருவர் வாழ்ந்தார் என்று சொன்னால் அல்லாஹ் சொல்லக்கூடிய சிறப்பம்சங்களையும் அந்த நன்மைகளுக்குரிய நன்மைகளையும் அடைந்து கொள்ள முடியுமான்னு கேட்டா அவர் என்ன செய்ய முடியாது, அடைந்து கொள்ள முடியாது. மறுமை அவரை சந்திக்கக்கூடிய சந்தர்ப்பத்தில் அல்லாஹ்விடத்தில் ஒரு நஷ்டவாளியாகத்தான் இருப்பார். அப்ப எந்த இடத்துல நாங்கள் சிறப்பை அடைந்து கொள்கிறோம் என்று சொன்னால் அல்லாஹ்வுடைய ஈமானை கொண்டு அந்த இறை நம்பிக்கையை கொண்டு தான் நமக்கு சிறப்பு. எனக்கு நம்ம பல பேருக்கு அதனுடைய பாக்கியம் தெரியாம தான் உலகத்துல வாழ்றோம். ஏன்னு சொன்னா வாழையடி வாழையாக இஸ்லாமியர்களாக நாங்கள் வாழ்ந்துட்டோம், இஸ்லாமியர்களுடைய அந்த வயிற்றிலே பிறந்தவர்களாக நாங்கள் இருக்கிறோம். அதனால் இஸ்லாமிய மார்க்கத்தினுடைய அருமை நமக்கு தெரியாது, ஈமானுடைய அருமை பெருமைகள் நமக்கு தெரியாது. அதற்கு பல மணி நேரங்கள் பாடம் நடத்த வேண்டிய சூழ்நிலைகளில் இன்னைக்கு பல இஸ்லாமியர்கள் இருக்கின்றார்கள். உண்மையுள்ள ஒரு இறை நம்பிக்கையாளர், அல்லாஹ்வுக்கு இணை வைக்காமல் வாழ்ந்த ஒரு மனிதராக அவர் ஒரு அடிமையாக இருந்தாலும் அவர்தான் யாரு, அல்லாஹ்விடத்தில் சிறந்த மனிதராக இருப்பார். அந்த சிறப்பை அடைந்து கொள்வதற்கு முயற்சி செய்ய வேண்டும். இல்லை என்று சொன்னால் உலகத்தில் எவ்வளவு நன்மைகள் செய்தாலும் அது அல்லாஹ்விடத்தில் பஞ்சுகளாக பறக்க விடப்படும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் நடந்த ஒரு மிகப்பெரிய ஒரு சம்பவம் நமக்கு தெரியும். அபூ தாலிபினுடைய மரணம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பெரிய தந்தை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு அரணாக கேடயமாக நின்று செயற்பட்டவர்கள் தான் அபூ தாலிப் என்று சொல்லக்கூடிய நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பெரிய தந்தை அவர்கள். அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு எந்த அளவுக்கு அரணாக இருக்கிறார்கள் என்று சொன்னால், தாயையும் தந்தையும் இழந்த நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கையிலே அவர்களுக்கு எல்லா விதமான பாதுகாப்புகளையும் பராமரிப்புகளையும் வழங்கியவர் தான் அபூ தாலிப். நமக்கெல்லாம் தெரியும், இவரை பற்றிய சம்பவங்கள் இஸ்லாமிய வரலாற்றில் மிகப்பெரிய அளவில் என்ன செய்யப்படுகிறது, பதிவு செய்யப்படுகின்றது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கொலை செய்வதற்கு திட்டமிட்டார்கள். அதற்கு தடையாக வந்து நின்றார்கள் அபூ தாலிப் அவர்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஏகத்துவ பிரச்சாரத்தை செய்யக்கூடிய நேரத்தில், தன்னை ஒரு நபியாக அடையாளப்படுத்தக்கூடிய சந்தர்ப்பத்தில் எந்த சமூகத்தினர்கள் அல்லாஹ்வுடைய தூதரை சித்திக் என்று அழைத்தார்களோ, எந்த சமூகத்தினர்கள் அல்லாஹ்வுடைய தூதரை அமீன் என்று போற்றினார்களோ, இந்த சமூகத்தை சார்ந்தவர்கள் பைத்தியக்காரர் என்று போற்றக்கூடிய சந்தர்ப்பத்திலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஆறுதலாக நின்றவர் தான் அபூ தாலிப் அவர்கள். இப்படி அல்லாஹ்வுடைய தூதருடைய தஅவாவுடைய பணியில கூட மிகப்பெரிய ஒரு பங்காற்றிருக்கின்றார்கள் அபூ தாலிப் அவர்கள். இவர்களுடைய மரணத்தினுடைய நேரம் நெருங்குகின்றது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய பெரிய தந்தையை பார்ப்பதற்கு செல்கின்றார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் போய் அவர்களுடைய தலைமாட்டிலே உட்கார்ந்து கொண்டு சொல்கின்றார்கள், குல் லா இலாஹ இல்லல்லாஹ், என்னுடைய பெரிய தந்தையே, நீங்கள் அல்லாஹ்வுடைய அந்த கலிமாவை நீங்கள் மொழியுங்கள், லா இலாஹ இல்லல்லாஹ் என்று சொல்லக்கூடிய அந்த வார்த்தையை நீங்கள் சொல்லுங்கள். கலிமத்துன் அஷ்ஹது லக பிஹா இந்தல்லாஹ், அல்லாஹ்விடத்திலே இந்த வார்த்தையை வைத்து உங்களுக்கு நான் பரிந்துரை செய்து கொண்டே இருக்கின்றேன். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க போய் சொல்றாங்க, மரண படுக்கையில் இருந்து கொண்டிருக்கின்றார்கள். அந்த நேரத்தில் அவர் கலிமாவை மொழிந்திருந்தார் என்று சொன்னால், இறை நம்பிக்கையை சுமந்திருந்தார் என்று சொன்னால், அல்லாஹ்வுடைய மார்க்கத்திலே அவரை போன்ற அந்தஸ்துடையவர்கள் யாரும் இருந்திருக்க மாட்டார்கள். அந்த அளவுக்கு இஸ்லாத்திற்காக வேண்டி அவ்வளவு பெரிய தியாகம் செய்தவர்கள். அப்படியான ஒரு மனிதர் இஸ்லாமிய மார்க்கத்தை ஏற்பதற்கு மறுக்கின்றார்கள். அபூ ஜஹல் பக்கத்திலே நிற்கிறான், அதே போல அப்துல்லா இப்னு உமையா என்று சொல்லக்கூடியவர் பக்கத்திலே நிற்கிறார். அப்படி நிற்கக்கூடிய சந்தர்ப்பத்தை சொல்கின்றார்கள், இந்த இஸ்லாமிய மார்க்கத்தை நீங்கள் ஏற்றுக்கொள்ளாதீர்கள், முகம்மதினுடைய வழிமுறையை நீங்கள் பின்பற்றாதீர்கள், உங்களுடைய மூதாதையர்களுடைய வழிமுறையை புறக்கணித்து இந்த மார்க்கத்திலே நீங்கள் நுழையப் போகிறீர்களா என்று அவருடைய உள்ளத்திலே என்ன செய்கின்றார்கள், ஒரு கசப்பான ஒரு கரடுமுரடான ஒரு எண்ணத்தை போடுகின்றார்கள். அவர்கள் இஸ்லாத்தை ஏற்காமலே என்ன செய்றாங்க, மரணித்து விடுகின்றார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த நேரத்திலே அவர்களுக்காக வேண்டி அல்லாஹ்விடத்திலே பரிந்துரை செய்து கொண்டே இருப்பேன் என்று அல்லாஹ்வின் மீது சத்தியம் என்று சொல்லக்கூடிய சந்தர்ப்பத்தில் அல்லாஹ் குர்ஆனுடைய வசனத்தை இறக்குகின்றான். நீங்கள் நாடியவர்களுக்கெல்லாம் நபியை என்ன செய்ய முடியாது, ஹிதாயத்தை கொடுக்க முடியாது. அந்த அந்தஸ்தை, அந்த சிறப்பை ஒருவர் அடைந்து கொள்ள வேண்டும் என்றால் அல்லாஹ்வினுடைய நாட்டம் தேவை. அந்த நாட்டத்தை சுமந்தவர்களாக நாங்கள் இருந்து கொண்டிருக்கிறோம். அந்த ஆட்டத்தை அந்த அபூ தாலிபுக்கு அல்லாஹ் கொடுக்காமல் அவரை மரணிக்க செய்து விட்டான். இஸ்லாத்தினுடைய பார்வையிலே நாங்கள் சிறந்தவர்களாக இருக்கிறோம், அபூ தாலிபுக்கு அந்த சிறப்பு கிடைக்கவில்லை.
அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதை மாத்திரம் நமக்கு வழிகாட்டல. நம்ம பல பேர் நம்ம யோசிப்போம் என்ன தெரியுமா, ஒரு வழியா நம்ம இஸ்லாத்துக்குள்ள வந்துட்டோம், ஒரு இஸ்லாமிய ஒரு தாய் தந்தையர்களுக்கு நாங்கள் பிறந்து விட்டோம், இஸ்லாமியர்கள் செய்யக்கூடிய செயற்பாடுகளை எல்லாம் நாங்கள் செஞ்சு கொண்டிருக்கிறோம், அந்த சிறப்பை அடைந்தவர்களாகவே நாங்கள் மரணிப்போம் என்று யாரும் என்ன செய்ய முடியாது, உத்தரவாதம் அளிக்க முடியாது. அல்லாஹு தாலா திருமறை குர்ஆனின் மூலமாக இதே விடயத்தை சொல்லி காட்டுகிறான். என்ன சொல்லி காட்டுகிறான்? ஒருவருக்கு இணை வைப்பில்லாத ஈமான் இருக்கின்ற வரைக்கும் தான் அல்லாஹ்விடத்திலும் அல்லாஹ்வுடைய தூதரிடத்திலும் அவர் சிறந்தவராக இருப்பார். அந்த ஈமானிலே எந்த ஒரு இணை வைப்பு நுழைந்து விடுகின்றதோ, அந்த ஈமானிலே எந்த ஒரு இணை வைப்பை ஒரு மனிதன் நுழைத்து விடுகின்றானோ, அந்த நேரத்திலே அந்த மனிதன் அந்த சிறப்பை அடையாதவர்களுடைய பட்டியலில் சேர்க்கப்படுகின்றார். அவர் நிரந்தரமான முறையிலே நரகத்துக்கு சொந்தக்காரராக அவர் மாறிவிடுகின்றார். ஈமான் கொண்ட நிலைமையில மக்களுக்கு மத்தியில் நடமாடினாலும், சமூகத்திலே இஸ்லாமியர்களுடைய பேரை கொண்டு அவர்கள் அழைக்கப்பட்டாலும், இஸ்லாமியர்கள் செய்யக்கூடிய எல்லா செயற்பாடுகளையும் அவர்கள் செய்தாலும், அல்லாஹ்வினுடைய அந்த இணை வைப்பை ஒருவர் சுமந்து விட்டார் என்று சொன்னால், அல்லாஹ்வுக்கு இணை வைக்கக்கூடிய செயற்பாடை அவர் செய்து விட்டார் என்று சொன்னால், அல்லாஹ்விடத்திலும் அல்லாஹ்வுடைய தூதரிடத்திலும் அவருக்கு எந்த ஒரு சிறப்பம்சமும் கிடையாது. அல்லாஹு தாலா திருமறை குர்ஆனிலே சொல்கின்றான், லைன் அஷ்ரக்த லயஹ்பத்தன்ன அமலுக். ஒரு மனிதர் உலகத்திலே நற்காரியங்களை அதிகமான முறையில் செய்வார். ரமலானுடைய மாதம் வந்துவிட்டால் நோன்பு நோற்பது, ஐவேளை தொழுகைகளை சரியான முறையில் தொழுவது, ஜக்காத்தினுடைய கடமையை வருடா வருடம் சரியான முறையில் நிறைவேற்றுவது, அதே போன்று ஏழை எளியவர்களுக்கு உணவளிப்பது, நற்காரியங்களில் ஈடுபடுவது, நட்பெயரோடு உலகத்திலே வாழ்வது, மக்களுக்கு அசட்டைத்தனமான முறையிலே மக்களுக்கு அநியாயம் செய்யாமல் இருப்பது, இப்படி பல்வேறுபட்ட நன்மைகளை ஒரு மனிதர் சுமந்திருப்பார். அல்லாஹ்வுக்கு இணை வைக்கக்கூடிய அந்த காரியத்தை அவர் செய்து விட்டார் என்று சொன்னால் லயஹ்பத்தன்ன அமலு, அந்த மனிதனுடைய எல்லா அமல்களையும் அல்லாஹ் அழித்து விடுகின்றான். அல்லாஹ்விடத்தில் எந்த அளவுக்கு அவர் சிறப்பு மிக்கவராக இருந்தாரோ, ஈமானை சுமந்து எப்படி அவர் சிறந்தவராக இருந்தாரோ, அந்த சிறப்பம்சங்கள் எல்லாத்தையும் அல்லாஹ் என்ன செய்து விடுகின்றான், அப்படியே அந்த மனிதரை விட்டு இறக்கிவிட்டு அந்த மனிதரை அல்லாஹ் நஷ்டவாளியாக அடையாளப்படுத்துகின்றான். அந்த நஷ்டவாளிகளாக நாங்கள் மாறிவிடக்கூடாது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய காலத்திலே அப்படியான பல நஷ்டவாளிகளை நாங்கள் வரலாற்றின் மூலமாக பார்க்கின்றோம். அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அறிவிப்பு செய்கின்றார்கள், பனு நஜ்ஜார் குலத்தை சேர்ந்த ஒரு மனிதர் இஸ்லாமிய மார்க்கத்திற்குள் நுழைகின்றார். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய காலத்தில் அவர் நுழைந்த ஆரம்பத்திலே என்ன செய்கிறாரு, அவர் வந்துட்டு இஸ்லாமிய மார்க்கத்தில் இறக்கி அருளப்பட்ட திருமறை குர்ஆனிலே பக்கரா, ஆல இம்ரான் போன்ற அந்த அத்தியாயங்களை என்ன செய்கிறாரு, மனனமிட்டு முடிக்கின்றார். ஒரு குறிப்பிட்ட காலத்துக்குள்ள என்ன செய்கிறாரு, அந்த அத்தியாயங்களை, மிகப்பெரிய அத்தியாயங்களை மரணம் செய்து முடிக்கின்றார். எந்த அளவுக்கு என்று சொன்னால், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய எழுத்தாளராக ஒரு குறிப்பிட்ட காலத்துக்குள்ள மாறுறார்.
நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய எழுத்தாளர்களை குர்ஆனை சுமந்த மக்களை தான் வைப்பார்கள். அப்படியான அந்தஸ்தை ஒரு குறிப்பிட்ட காலத்திற்குள் இந்த பனு நஜ்ஜார் குலத்தை சேர்ந்த இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட மனிதர் என்ன செய்கின்றார்? மாறுகின்றார். மாறக்கூடிய சந்தர்ப்பத்தில் அல்லாஹு தாலா என்ன செய்கின்றான்? அவருக்கு ஒரு கட்டத்தை ஏற்படுத்துகின்றான். எந்த மதத்திலே இருந்து இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டாரோ அதே மதத்துக்கு என்ன செய்கிறார்? மறுபடியும் திரும்பி விடுகின்றார். அல்லாஹ்வுடைய தூதரிடத்திலே மிகப்பெரிய அந்தஸ்தில் இருந்தவர், ஈமானை சுமந்து அல்லாஹ்வுடைய தூதருடைய எழுத்தாளராக இருந்தவர். அல்லாஹ்வுடைய தூதரிடத்தில் ஒரு மனிதர் அந்தஸ்துடையவராக இருக்கிறார் என்று சொன்னால், சிறப்புடையவராக மாறுகிறார் என்று சொன்னால், அல்லாஹ்விடத்திலும் அவர் சிறந்தவராகத்தான் இருக்க முடியும். அப்படியான ஒரு மனிதர் தனக்குள் இணை வைப்பை சுமந்ததற்காக வேண்டி அல்லாஹு தாலா என்ன செய்தான்? எல்லா சிறப்பம்சங்களையும் தவிடுபொடியாக மாற்றிவிட்டான். அல்லாஹு தாலா உலகத்திலேயும் கேவலத்தை வழங்கி மறுமையிலும் கேவலத்தை வழங்க காத்து கொண்டிருக்கிறான். இப்படியான ஒரு நிலைக்கு நாங்கள் தள்ளப்பட்டு விடக்கூடாது. அன்பிக்கினிய இஸ்லாமிய சகோதரர்களே, அதனால் தான் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிரார்த்தனை செய்தார்கள். யா முஸர்ரிஃபல் குலூப் சர்ரிஃப் குலூபி அலா தாஅதிக். யா அல்லாஹ், உள்ளங்களை புரட்டக்கூடியவனே, என்னுடைய உள்ளத்தை உன்னுடைய மார்க்கத்துக்கு, உன்னுடைய கட்டுப்பட்ட நிலைமைக்கு நீ திருப்பி விடு யா அல்லாஹ் என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அனுதினம் பிரார்த்தனை செய்து கொண்டே இருந்தார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய சஹாபாக்கள் கூட தான் ஏற்றுக்கொண்ட ஈமானை, தான் ஏற்றுக்கொண்ட இறை நம்பிக்கையை பாதுகாக்கக்கூடிய செயற்பாடுகளை செய்தார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய காலத்தில் சல்மானுல் ஃபாரிசி ரலியல்லாஹு தஆலாவுடைய சம்பவத்தை நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீர்கள். இன்னைக்கு நமக்கு இலகுவான முறையிலே இஸ்லாம் கிடைத்து விட்டது. இலகுவான முறையிலே ஈமானை நாங்கள் சுமந்து விட்டோம். அந்த சிறப்பம்சத்தை நாங்கள் அடைந்து விட்டோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் பல சஹாபாக்கள் இந்த ஈமானை அடைந்து கொள்வதற்காக வேண்டி எத்தனையோ மைல் தூரங்கள் பயணம் செய்து இஸ்லாத்தை ஏற்பதற்கு வந்திருக்கிறார்கள். அந்த மனிதர்களில் சல்மானுல் ஃபாரிசி ரலியல்லாஹு தஆலா அவர்களும் ஒருவர். இஸ்பஹான் மாநிலத்திலே, ஈரான் நாட்டில் இருக்கக்கூடிய மையப்பகுதியில் அமைந்திருக்கக்கூடிய இந்த இஸ்பஹான் என்று சொல்லக்கூடிய அந்த மாநிலத்தில் இருந்து, ஒரு ஊர்ல இருந்துதான் வந்து இஸ்லாமிய மார்க்கத்தை ஏற்றுக்கொள்கிறார். அல்லாஹ்வுடைய தூதரிடத்தில் வந்து இந்த ஈமானை சுவைத்து அல்லாஹ்வுடைய சிறப்புக்குரிய மனிதராக அந்த மனிதர் மாறுகின்றார். அதை இறுதி வரைக்கும் காப்பாற்றி தன்னுடைய மன்னரை வரைக்கும் என்ன செய்யறாங்க, அதை எடுத்து செல்கின்றார்கள். அதே நிலைப்பாடு நம்முடைய வாழ்க்கையில் வர வேண்டும். எத்தனையோ சஹாபாக்கள் இந்த தியாகத்தோடு வந்து கிடைத்த அந்த ஈமானை மிக பொக்கிஷமான முறையிலே பாதுகாத்தார்கள். அந்த பாதுகாத்தனுடைய விளைவு அல்லாஹ்விடத்தில் சிறந்த மனிதர்களாக மாறினார்கள். இதே சிறப்பம்சத்தை இந்த ஈமானை கொண்டு நாங்களும் அடைந்து கொள்ள வேண்டும். எப்படி அல்லாஹு தாலா எங்களுக்கு இந்த ஹிதாயத்தை தந்திருக்கிறானோ, இந்த குர்ஆன் சுன்னாவோடு வாழக்கூடிய வாய்ப்பை அல்லாஹ் தந்திருக்கிறானோ, இதை இறுதி வரைக்கும் தர வேண்டும் என்று அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்து, யா அல்லாஹ் உன்னிடத்திலே இறை நம்பிக்கை நம்பிக்கையாளர்கள் சிறந்தவர்களாக இருக்கிறார்கள். அந்த சிறந்தவர்களான இறை நம்பிக்கையாளர்களோடு என்னுடைய அந்த பெயரையும் சேர்த்து மறுமையிலே எழுப்பாட்டப்படக்கூடிய மக்களாக என்னை நீ மாற்றிவிடு என்று அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்தவர்களாக இந்த உலகத்தை விட்டு மரணிப்பதற்கு வல்ல ரஹ்மான் அருள் புரிவானாக. வாஹிரு தவ்வானான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.